நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் ஆளும் கட்சி தடுப்பதாக விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கடுமையாக சாடியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், அதானி விவகாரம் மற்றும் சீனா குறித்து ராகுல் காந்தி பேசத் தொடங்கினால் அமைச்சர்கள் இடையூறு செய்கின்றனர். ஜனநாயக விரோத செயல்களை கண்டித்து போராடியதற்காக எட்டு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளோம். நாடாளுமன்றம் என்பது ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போடும் இடமாக மாறிவிடக்கூடாது என தெரிவித்தார். மதுரை எய்ம்ஸ் குறித்து பேசிய அவர், அனிமேஷன் வீடியோ காட்டி மக்களை ஏமாற்றாமல் தோப்பூரில் கட்டுமான பணிகளை எப்போது முடிப்பார்கள் என்ற தேதியை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு குறித்து பேசிய மாணிக்கம் தாகூர், கூட்டணி குழு அமைத்து முப்பத்தி ஆறு நாட்களாக காத்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சிக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம் என தெரிவித்தார்.
மதுரையில் வந்து எண்பது சதவீத வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போனது இந்த அரசாங்கம். எண்பது சதவீத வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டார். எய்ம்ஸ் வேலை எண்பது சதவீத வேலை முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் சொன்னார் நினைக்கிறேன், எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் எல்லாரும் மகிழ்ச்சியாக எண்பது வருஷம் சதவீதம் முடிஞ்சிருச்சு. நம்ம போய் தேட போனால் இங்கே ஒன்றுமே இல்லை, கள்ள கல்லாயே காணும், வெறும் காம்பவுண்ட் சுவர் மட்டும் கட்டி வச்சிருந்தாங்க. அதனால் நம்ம பொறுத்த மட்டும் இந்த அரசு தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிக்கிறது, மதுரை எய்ம்ஸ் புறக்கணிக்கப்படுகிறது. தேதியை சொல்லாமல் தொடர்ந்து அவர்கள் தள்ளி வருவது என்பது, இன்னும் முடிக்கப்படாத கட்டடங்களை வைத்துக்கொண்டு கதை சொல்வது என்பது நியாயமில்லாது. சரியா?
அண்ணே அண்ணே ஒன்றே ஒன்று, இந்த திமுக கூட்டணியில் வந்து காங்கிரஸ் வந்து அதிகார பகிர்வுன்னு சொன்னீங்க, அந்த நிலைப்பாட்டில் வந்து உறுதியான நிலை இன்னும் இருக்கிறதா, தொடர்கிறதா?
என்னண்ணே அண்ணே செப் ஜனவரி பதினேழாம் தேதி ராகுல் காந்தி அவர்களும் திரு கார்கே அவர்களும் திரு வேணுகோபால் அவர்களும் திரு கிரீஷ் சோடங்கர் அவர்களும் நாலு பேரும் உட்கார்ந்து ஒவ்வொரு ஆளாக முப்பத்தொம்போது பேரை கூப்பிட்டு ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கருத்தை கேட்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் எல்லோரும் உட்கார வச்சு சொன்னது என்னன்னா, இதுக்கு மேலே இந்த எந்த விஷயங்களை பற்றியும் பத்திரிகையில் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் நான் கட்சி தலைமையை வந்து முழுமையாக நம்புகிறவன். அதனால் நான் சொல்ல வேண்டியதை என் தலைமையிட்ட சொல்லிட்டேன். நான் காத்திருக்கேன். என் கட்சி தலைமையை பொறுத்த மட்டும் நாங்கள் எல்லோரும் என்ன சொன்னோங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த முப்பத்தொம்பது பேரில் ஒரு ஆறு ஏழு பேர் வேணால் சரி பார்த்துக்கிறங்க அப்படிங்கிற வேலையில் இருக்கலாம். மிச்சம் எல்லாருமே முப்பது பேருக்கு மேலே ஒரே கருத்தோட தான், ஒத்த கருத்தோடு இருக்கோம். அந்த கருத்தை தமிழக அந்த குழு தலைவர் திரு கிரீஷ் சோடங்கர் வலியுறுத்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்குது.
அந்த முப்பது பேரும் வந்து அதிகார பகிர்வு என்பது உறுதியான நிலையில் இருக்குது.
அதை கிரீஷ் சோடங்கிறவர்கிட்ட கேட்கணும். அவர் கிரீஷ் சோடங்கிறது தான் உள்ளே இருந்தது, கிரீஷ் சோடங்கிறது தான் உள்ளே இருந்தது, திரு வேணுகோபால் தான் உள்ளே இருந்தது, திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் உள்ளே இருந்தது, திரு கார்கே அவர்கள் தான் உள்ளே இருந்தது. அதனால் அவர்களுக்கு தான் தெரியும். என்னை பொறுத்த மட்டும் அவர்கள் என்ன, அவர்கள் உண்மையான செய்திங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும். அவர்கள்ட்ட கேளுங்க. சரியா? ரொம்ப நன்றி. கிளம்பணும் நான்.